ரொம்ப பேணுதலா இருக்க வேண்டிய ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல இருக்கிறோம். எல்லா இடத்துலயும் வழிகேடு. வீட்டுக்காரன் வெளிநாட்டுல இருக்கான்னா இங்க இங்க மனைவி யாரு கூடயாவது இருக்கா. எவ்வளவு இடத்துல வழிகேடு. ஏழாம் கிளாஸ் பிள்ளை எட்டாம் கிளாஸ் பிள்ளை வந்து இன்ஸ்டாகிராம்ல எவனே தெரியாதவங்க கூட பேசிட்டு நான் சாக போறேன்னு சொல்றா. ரெண்டு நாள் அவன் பேசலையா. பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அவன் என்கிட்ட சொல்றான். எட்டாம் கிளாஸ் படிக்கிறான்னா அவளுக்கு வயசு என்ன, பதிமூணு வயசுல இன்ஸ்டால பேசல ஒருத்தவன் ரெண்டு நாளான்னு சொல்லி சாக போறேன்னு சொல்றா. பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை பத்து பேர் கூட இன்ஸ்டால பேசிட்டு இருக்கா. பத்து பேர். இதெல்லாம் நாங்க எடுக்கிற சர்வே, ஒவ்வொரு இடத்துலயும் நாங்க பாக்குற விஷயம் வழிகேடுகள். ஒரே விஷயம்தான், உங்களுக்கு மறுமையில வெற்றி வேணுமா வேணாமா? கண்டிப்பா வேணும். அப்ப இங்க எதையுமே இம்மையில தேடாது. அந்நிய ஆண் அந்நிய ஆண் தான். மகரம் பேணணும்னா மகரம் பேணணும் தான். எவனோட உதவி தேவையில்லை. அல்லாவோட உதவி இருக்கும்போது நமக்கு என்ன இவனுங்களோட உதவி? நான் உதவி செய்யறேன்னு வருவான், உங்களை வெட்டி பழி போட்டு தான் போவான். உயிர் மட்டும் இருக்கும். நான் உதவி செய்யறேன்ட்டு தான் தேடி வருவான். நான் பாத்துக்கிறேன், நான் எல்லாத்தையும் பொறுப்படுத்திக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கட்டு தான் வருவான். அந்த பெண்ணை பயன்படுத்திக்கிட்டு கரும்பு சக்கையா மாத்தி தூர தூக்கி போட்டுட்டு எந்த சமயம் தூக்கி போடணுங்கிறத அப்பவுமே டிஃபைன் பண்ணிட்டு தான் உள்ள வருவான். இதுல வேற இஸ்லாத்துல நாலு கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கா? நாலு கல்யாணம் ஒரு ஆண் பண்ணலாம்னு இருக்கா? எவ்வளவு சௌரியமா போச்சு தெரியுமா? எவ்வளவு சௌரியம். எத்தனை பெண்களை அந்தரத்துல தொங்கவிடப்பட்டு கொண்டிருக்காங்க தெரியுமா? சௌரியத்துக்கு பண்ணிக்கிறது சுன்னத்து அப்படின்ட்டு. நீ முத பொண்டாட்டிக்கே ஒழுக்கமான சுன்னத்துல வாழல, நீ எப்படி இன்னொரு கணவன் ஆக முடியும்? எப்படி ஆக முடியும்? இந்த நியாயத்துக்கெல்லாம் இந்த கவலைக்கெல்லாம் நியாயம் எங்க கிடைக்கும்னா மறுமையில தான் கிடைக்கும். இப்படியான உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு பெண் பிள்ளைகள். எவனையும் நம்பாதீங்கன்றதை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். அல்லாஹ்வை தவிர ஒரு நல்ல சாலிகான கணவன் வேணும்னு நிறைய துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. அல்லாஹ் நாடி கொடுத்தா தான் உண்டு. அப்படி இருக்கு நாடும் சமூகமும். அப்படி போய் கொண்டிருக்கும் போது ரசூல்லாவை விட்டு கொடுக்காம வாழ்றது எப்படி அப்படின்னு யோசிச்சா மட்டும்தான் உங்களுக்கு மறுமையில ரசூல்லாவோட பரிந்துரை கிடைக்க போகுது. என்ன சொன்னாங்க ரசூல்லா பெண்களுக்கு? என்ன சொன்னாங்க? பொய் பேசாதீங்க, புறம் பேசாதீங்க, ஒருத்தர் இல்லாதப்ப அவங்கள பத்தி பேசாதீங்க, நிறைய தான தர்மம் செய்யுங்க, பேராசைப்படாதீங்க, எதுக்கும் பெருசா ஆசைப்படாதீங்க, எளிமையா இருங்க, அலங்காரத்தின் மீது பற்று வைக்காதீர்கள், உங்களுடைய உடல் அழகு எதுவும் வெளியே தெரியாத மாதிரி உடை உடுத்துங்க, உங்க அழகை வெளியே காமிச்சுக்கிறாதீங்க.
நீங்க சமைச்சீங்கன்னா குழம்புல கொஞ்சம் தண்ணி ஊத்தாவது பக்கத்து வீட்டுல குழம்பு இல்லாத இடத்துக்கு கொஞ்சம் குழம்பு கொடுங்க. நிறைய துவா செய்யுங்க, பொறுமையா இருங்க. ரொம்ப முக்கியமானது பெண்களுக்கு அதான், பொறுமையா இருங்க. சண்டை நடக்கும் போது கெட்ட வார்த்தை அள்ளி வீசிடுறது, அது கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும். உங்களுக்கு வாக்கப்பட்டு நான் என்னத்தை கண்டேன், இத்தனை வருஷத்துல நான் என்னதான் பார்த்தேன், இந்த தண்டவாளத்தை கொண்டு போய் தலையை வச்சிருக்கலாம், இந்த ரெண்டு பிள்ளைகளுக்காக தான் நான் உயிரே வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அடுத்த நாள் என்னங்க, காப்பி குடிக்கிறீங்களா டீ குடிக்கிறீங்களா, என்னமா ஏன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களா? ஒன்னே எடுத்து அவங்கள கட்டிட்டு நான் என்னத்தை கண்டேன்ற முடிவை கடைசி வரைக்கும் எடுத்துடணும். இல்ல சமாதானமா பொறுமையா இருந்துட்டு சரி அல்லாக்கா பொறுத்துக்குருவோம்னு அந்த சுச்சுவேஷனை கடக்கணும். வார்த்தையை வீசிடுறது, நீ எல்லாம் பாரு மறுமையில என்ன ஆக போறேன்னு பாரு, உனக்கு அல்லாஹ் என்ன கூலி கொடுக்க போறான்னு பாரு, என் சாபம் உன்னை சும்மா விடாதுடா, எல்லாத்தையும் அடிச்சு விட்டுட்டு அடுத்த நாள் போய் காப்பியா டீயான்னு கேட்டா இப்ப என்ன முடிவுக்கு வர்றது? நம்ம தெரிஞ்சு போச்சு வாழ்க்கை இங்கதான் இப்படிதான். அல்லாஹ் நமக்கு இதை கொடுத்திருக்கிறான்னா நம்மை தூய்மைப்படுத்துறதுக்காக இருக்கலாம், நமக்கு நன்மை தர்றதுக்காக இருக்கலாம். அன்னை ஆசியாவை கொண்டு போய் ஃபிரௌன் கிட்ட விடலையா? அல்லாஹ்வோட திட்டம் எப்படி இருந்துச்சு? சொர்க்கத்துக்கு வாக்களிக்கப்பட்ட நாலு பேர்ல ஒருத்தவங்க அன்னை ஆசியா, அவங்கள கொண்டு போய் ஃபிரௌன் கிட்ட விட்டு என்ன பாடு. ஆனா அன்னை ஆசியா அத்தனையும் பொறுத்து கொண்டு சபுர், பொறுமையா இருந்தாங்க, அல்லாவையே சார்ந்திருந்தாங்க, எல்லா கொடுமையும் சந்திச்சாங்க. கடைசியில என்ன நடந்துச்சு? ஃபிரௌனால கொலை செய்யப்படக்கூடிய, கொடுமைப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்படக்கூடிய இடத்துக்கு போனப்பையும் ஏக இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, யாரும் இறைவன் கிடையாதுன்னு சொல்லும் போது நான் தான் இறைவன்னு சொல்லி அவ்வளவு கொடுமையை செஞ்சுக்கிட்டு இருந்த ஃபிரௌன் அவங்களுக்கு முன்னாடி அன்னை ஆசியா கேக்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு உனக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சொர்க்கத்துல எனக்கு ஒரு மாளிகையை கட்டு யா அல்லாஹ்ன்னு கேக்குறாங்க. கடைசி துவா, சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? அப்படியே ஒரு சொர்க்கத்துல ஒரு மாளிகையை கட்டி அந்த மாளிகையை கட்டுற அந்த காட்சியை கண்ணுல காமிச்சுக்கிட்டே அன்னை ஆசியாவோட ரூஹ எடுத்தானா. சுப்ஹானல்லாஹ், எப்படி இருந்திருக்கும் அந்த காட்சி. யோசிக்கும் போதே அப்படி உள்ளமெல்லாம் முழுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னா நம்ம வாயிலிருந்து சாபம் எதுவும் வரக்கூடாது தானே. அல்லாஹ் பாதுகாக்கணும். நியாய தீர்ப்பு என்று ஒன்று உண்டு. அவன் அயோக்கியனா இருந்தா அவன் அனுபவிப்பான். ஃபிரௌனுக்கு என்ன நடந்துச்சு அவன் அனுபவிப்பான். கடைசி வரைக்கும், கியாமத் நாள் வரைக்கும் உன்னுடைய உடலை அழியாமல் பாதுகாப்பேன். கொடுமை செய்யற கணவனுக்கு நான் தான் இறைவன் இணை வைப்புக்கு தூண்டுறவனுக்கு இதுதான் நிலைமைன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, அல்லாஹ் காட்டுவான். நீங்க துவா செய்யுங்க, அல்லாஹ்வை நோக்கி துவா செய்யுங்க. என்னால இந்த வலி தாங்க முடியல, என் கணவனோட கொடுமை தாங்க முடியல, எனக்கு பிடிச்ச மாதிரி அவர் நடந்துக்கிறல, ரொம்ப அக்கிரமம் செய்யறாரு, அநியாயம் செய்யறாரு. நீங்க அல்லாட்ட பேசுங்க, அல்லாஹ் அத்தாட்சியை கண்டிப்பா தருவான். இம்மையிலும் தருவான், மறுமையிலும் தருவான். அதை விட்டுட்டு வார்த்தையை விட்டுட்டோம்னா அந்த சாபம் நமக்கு தீமையாக மாறுகிறதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பெண்கள் நிறைய சாபம் கொடுக்கறவங்களா இருக்காங்க.
அதனாலதான் நரகம். நரகத்துக்கான காரணங்கள்ல மிக முக்கியமான ஒன்று அவசரத்துல வார்த்தை விட்டுறது. என்னத்த கண்டேன், அப்ப கண்டதெல்லாம் அல்ல பட்டியல் போட்டான்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன செய்யுது? அதனால பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி ஒரு லிஸ்ட் போட்டோம்னா நம்ம நிறைய தான தர்மம் செய்வோம்னு முடிவு பண்ணோம்னா அந்த கருணை மத்த எல்லா விஷயத்தையும் கிளியர் பண்ணும். கிளியர் பண்ணும். பொய் பேசுறவங்களா இருந்தா பொய்யை கிளியர் பண்ணும், புறம் பேசுறவங்களா இருந்தா புறத்தை கிளியர் பண்ணும், கஞ்சத்தனமா இருந்தா கஞ்சத்தனத்தை கிளியர் பண்ணும், யாரோ எப்படியோ போயிட்டு போறாங்கன்னு சுயநலமா இருக்கிற மாதிரி இருந்தா சுயநலத்தை கிளியர் பண்ணும். நீங்க தான தர்மம் செய்ய செய்ய மத்த எல்லா நெகட்டிவிட்டியும் ஒவ்வொன்னாக அடிக்கப்படும், அழிக்கப்படும். அதுதான் அதுக்குள்ள இருந்த ஃபார்முலா. அதனாலதான் ரசூல்லா இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லாம எடுத்த அடுப்புல தான தர்மம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய உளவியல் இருக்கு. அப்படின்னா நிச்சயமா நிறைய தான தர்மம் செய்யறதுக்கு மோட்டிவேட் ஆகுங்க. மாஷா அல்லாஹ், இந்த இடத்துல ஒரு நான் முஸ்லீம் ஒருத்தவங்க இந்த இடத்தை கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளவு பிரமாதமாக இத்தனை வருஷமாக இந்த வேலைகள், தொழுகைகள், தாவா பணிகள், இத்தனை பிள்ளைகள் படிச்சுட்டு இங்க இருந்து மார்க்கத்தை படித்து கொண்டு போயிருக்கிறாங்க. இவ்வளவு நற்காரியங்கள் நடக்குதுன்னா அவங்களுடைய தலைமுறைக்கெல்லாம் ஹிதாயத்து கிடைக்கணும்னு துவா செய்யுங்க. அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு துவா செய்யுங்க. நீங்க இதுக்காக எல்லாம் என்ன செய்ய போகணும், என்ன செய்ய போறோம்? இது ஒரு சிறந்த நிறுவனமாக வளர்றதுக்கு நம்ம எல்லாம் என்ன செய்யலாம், சேர்ந்து மசூரா பண்ணுங்க. இதே ஐநாபுரத்துல பசியாற்றுவோம் திட்டம் வருஷ கணக்கா நடக்குது. அவரோட கோஆர்டினேட்டர் வந்திருக்கிறாங்க. வாரம் ஐம்பது ரூபா கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம நாதியற்று கிடக்கு சம்பவம். ஏழைகளுக்கு தொடர்ந்து உணவு கொடுக்கப்பட்டு கொண்டு போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு அவ்வளவு கொடுமையான பிரச்சனை உடல்ல, கிட்டத்தட்ட வருஷ கணக்கா ட்ரீட்மெண்ட்ல எந்திரிக்க முடியாம பேச முடியாம அவ்வளவு பாடுபட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க கருணையின் பொருட்டு அல்லாஹ் அவங்கள உயிரோட மீட்டு கொண்டு வந்தான். சுப்ஹானல்லாஹ். ஆனா அதுலயும் விடாம ஆஸ்பத்திரியில அவ்வளவு முக்கியமான சிகிச்சையில இருந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர்கிட்ட பேசணும், சிஸ்டர் என்கிட்ட பேசிட்டாங்க, எனக்கு ஒரே சந்தோஷம். நான் பேசதான் செஞ்சேன் எங்கேயோ இருந்து போன்ல. நான் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறேன், எனக்கு இதை விட பெரிய சந்தோஷம் எதுவும் கிடையாது. அவங்க அங்க நரக வேதனையில இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த வாரம் சாப்பாடு கொடுத்தாங்க. ஆனாலும் அந்த வாரம் ஏழைகளுக்கு உணவு போய் சேர்ந்துச்சு. ஆனா ஒரு டீமை கட்டமைங்க, ஒரு ஐம்பது பேரையாவது சேருங்க, ஒவ்வொருத்தரும் வார வாரம் ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்தா கூட இவ்வளவு ஆச்சு, இவ்வளவு ஏழைகளுக்கு சிறப்பா கொடுக்கலாம், நீங்க கொண்டு போங்க, திட்டத்தை ஒருங்கிணைங்கன்னு சொன்னோம்னா சிஸ்டர் யாருமே வரமாட்டாங்க. சிஸ்டர் ஒண்ணுமே செய்ய முடியல, யார்ட்டையும் பேச முடியல. நான் இன்றைக்கு இதை இதை அவங்க கிட்ட இந்த வார்த்தைகளை கேட்டு ஒரு வருஷம் இன்னும் ஆகல, ஏழு எட்டு மாசம் இருக்கலாம், அவ்வளவுதான். இந்த ஏழு மாதங்களுக்கு பிறகு இதே பகுதியில இவ்வளவு அருமையான கூட்டத்தோடு எவ்வளவு அருமையான சுச்சுவேஷன் பாருங்க. ஏசி போட்டா கூட கசகசன்னு தான் இருக்கும்.
ஆனா பாருங்க, எவ்வளவு அருமையான அந்தி மாலை பொழுதுல இவ்வளவு அற்புதமா கிட்ட எந்த தொந்தரவும் இல்லாம பெண்மணிகளை ஒன்று திரட்டி இறைவன் அல்லாஹ் ரசூலை பற்றி பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கான்னா ஏதோ ஒரு பெரிய திட்டம் இருக்கு. ஏதோ நான் வர்றேன் பேசணுங்கிறதுக்காகலாம் இல்ல. நீங்கெல்லாம் சேர்ந்து இந்த பசியாற்றுவோம் திட்டத்துல வாரம் உங்களால முடிஞ்ச தொகையை ஜிபே நம்பர்ல போட்டு இந்த பகுதி ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள். எப்ப வரைக்கும்? கடைசி வரைக்கும். யார் யாரெல்லாம் உறுதி கொடுக்குறீங்க? நான் இதுல சேர்றேன், வீட்டுல இருந்தே இந்த வேலையை செய்யறேன். நல்லா கை தூக்குங்களேன் பாப்போமே. கண்ணு குளிர்ச்சியா? மாஷா அல்லா, சுபஹானல்லா. கை கீழே போடுங்க. கையை கீழே போட்ட உடனே பாப்போம் சொல்றாக, எந்த அளவுக்கு செய்யறோங்கிறத பொறுத்திருந்து பாப்போம். மாமா உங்க வாட்ஸ்அப் நம்பர்லாம் குறிச்சு கொடுத்துட்டு போங்க. அவசரமா போய் சப்பாத்திக்கு மாவு பண்ணணும், நான் அதை அவங்களை தொடர்பு கொண்டுக்கிறேன் அப்படின்ட்டு போகக்கூடாது. ஏன்னா பல இடத்துல போறோமா, எல்லாம் கை தூக்கிடுவாங்களா? நான் ஒரே சந்தோஷமா போவேன். ஐநாவரத்தில் மிகச் சிறப்பாக நீ பசியாற்றுவோம் திட்டம் நூறு பேரோடு அல்ஹம்துலில்லான்னு பதிவெல்லாம் போட்டு நான் ஒரு மோட்டிவேஷன் எல்லாருக்கும் தந்திருப்பேனா? அடுத்த வாரம் ஃபோன் பண்ணி கேட்பேன், இறைவன் பாதுகாக்கட்டும். அப்ப அவங்க சொல்லுவாங்க, சிஸ்டர் ஏழு பேர் தான் சிஸ்டர் வந்து இயங்குறாங்க. அந்த ஏழு பேர்ல ஒருத்தர் மட்டும் பத்து ரூபா பத்து ரூபா தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு சிஸ்டர், மத்த ஒண்ணும் செய்ய முடியல. இப்படி பல இடத்துல நடக்குது. அந்த பத்து ரூபா கொடுக்குறவரும் பத்து வாரம் கழிச்சு காணல. இப்படி பல இடத்துல நடக்குது. நாங்க ஏதோ திரட்டி கொண்டு எல்லாருக்கும் தொகையை பிரிச்சு கொடுத்து என்ன நடந்தாலும் யார் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் பத்து பேருக்காக சாப்பாடு கொடுக்குற வேலை நின்றக்கூடாதுன்னு மோட்டிவேட் பண்ணி சில சென்டர்ஸை இயக்கி கொண்டிருக்கிறோம். எழுபதற்கும் மேற்பட்ட இடங்கள்ல இஸ்லாமிய பெண்கள் தலைமையேற்று இந்த திட்டத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஐநாவரத்துல மையம் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பணி உயிருக்கு போராடி கொண்டிருக்க நிலைமையில கூட ஏழைகளுக்கு உணவு கொடுக்கப்பட்டு ஒரு சகோதரி தனித்து நின்று செய்யறாங்கன்னா நீ ஏன் அவங்களோட சேர்ந்து செய்யக்கூடாது? இல்ல உங்களோட சேர்ந்து அவங்க ஏன் இயங்கக்கூடாது? இப்படி ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் இருபது வருஷமா இந்த பகுதி மக்களுக்கு தந்திருக்கும் போது, இந்த மொட்டை மாடியை தந்திருக்கும் போது, இந்த கட்டமைப்பை கட்டி தந்திருக்கும் போது நம்ம ஏன் இந்த வேலையை சேர்ந்து செய்யக்கூடாது? கை தூக்குன ஒவ்வொருத்தரும், அப்ப கை தூக்காதவங்களாம் என்னவா? அந்த கேள்வி வருதா இல்லையா? கை தூக்காதவங்களாம் என்னவா?
கை தூக்கணுங்க, நாங்க வர வைக்கிறோம்.
நீங்க தூக்குனவங்க கை தூக்காதவங்கள வர வைக்கிறீங்க.
கண்டிப்பா அவங்கள
சுபஹானல்லாஹ். நீங்க இங்க இருக்கவங்கள மட்டும் இல்ல, உங்க சொந்தக்காரவங்க, உங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லார்கிட்டையும் இந்த செய்தியை ஏத்தி வச்சு பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய பெண்கள் குழுவுல இணையுங்க. ஐம்பது ரூபா போதும். அவங்க கேட்கறத பாருங்களேன். நான் கேட்டா ஐயாயிரம் ரூபாய் கேட்பேன், இல்ல நகையை கலத்தி கொடுங்கன்னு கேட்பேன்.
சொன்னவங்க எல்லாரும் கை தூக்குனவங்க எல்லாரும் ஐம்பது, தூக்காதவங்க எல்லாம்
நூறு ரூபா, ஐநூறு ரூபா. கை தூக்கணும்னா ஐம்பது ரூபா, கை தூக்காதவங்களாம் ஐநூறு ரூபா. நீங்க வேணா பாருங்க, மறுமையில அல்லாஹ் கை தூக்குனதுக்கான கூலி என்ன கொடுத்தான்னு பாருங்க. இம்மையிலையும் காட்டுவான் அவங்களுக்கு, மறுமையில இந்த கை தூக்குனாங்கல்ல மொட்டை மாடியிலன்னு அவங்களுக்கு எல்லாம் அர்ஷோட நிழலை கொடுத்துருப்பான்.
அவன் கருணையாளன். ஒரு நாய்க்குட்டிக்கு தண்ணி கொடுத்ததுனாலதானே, ஒரு கால் உரையில தண்ணியை கொண்டு போய் கொடுத்ததுனாலதான் ஒரு விபச்சாரியினுடைய பாவத்தை மன்னிச்சு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தான். அப்ப சின்னதா யோசிப்போம், ஐம்பது ரூபாய்க்கு யோசிப்போம், அல்லாஹ் நமக்கு பெரிய பரக்கத் செய்வான். நம்மளோட கடன்களை எல்லாம் தீர்த்து வைப்பான், நம்ம பிள்ளைகளை எல்லாம் சாலிகான பிள்ளைகளா மாத்துவான், நம்மளை எல்லா இடத்துலயும் உயர்த்தி வைப்பான், நம்முடைய கண்ணியத்தை மேலாக்கி வைப்பான், நம்மளை எங்க கொண்டு போவான் தெரியுமா? உங்களால அதை சொல்லவே முடியாது. பேசுறோம் அவ்வளவுதானே. ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு என்னுடைய உயிரை, என்னுடைய உணர்வை, என்னுடைய வாழ்நாளை எது நடந்தாலும் சரி, அல்லாஹ்வோட பாதையில ஒவ்வொரு நாளும் பயணத்தை தொடங்கணும், பரப்புரை செய்யணும், பிள்ளைகளை பாதுகாக்கணும், செயலாகணும். இன்னைக்கு சயா சஹாபியா பைத்துல் மால்ங்கிறத எடுத்து வட்டியில இருந்த ஒரு இருபது குடும்பங்களை செலக்ட் பண்ணி முழுவதும் அந்த குடும்பங்களை வட்டியில இருந்து வெளியே கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் பெரிய பெரிய கடன்கள் சில பேருக்கு அதுல. ஆனா அல்லாஹ் ரொம்ப லேசாக்குனா செயலாகணும். என்னுடைய தங்கத்தை ஏழை பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு தங்கத்தை பெற்று பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் செயலாகணும். ஒரு பெரிய மதரசாவை கட்டி கொடுத்துட்டு நான் வேற ஊருக்கு போறேன் ஹிஜ்ரத் பண்ணி, அதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு வக்குஃப் பண்ணிட்டு போறேன். எப்படி? ரசூல்லா கத்து கொடுத்தது. எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருந்த மக்காவை விட்டுட்டு அழுதுகிட்டே போனாங்களே ஹிஜ்ரத் பண்ணி, மதினாவை நோக்கி போனாங்களே, ஒவ்வொரு இடத்துலையும் கட்டமைப்புகளை உருவாக்குனாங்களே, தனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஒரு பொது பொது பணத்துல இருந்த ஒரு பேரிச்சம்பளம் கூட தனக்கு சொந்தம் இல்ல, தன் பேர பிள்ளைகள் சொந்தம் இல்லைன்னு வாய்க்குள்ள இருந்து பேரிச்சம்பளத்தை எடுத்து வெளியே தூக்கி போட்டாங்களே, அப்படியான மனநிலை எனக்கு ரசூல்லா சொல்லி கொடுத்தது. செயலாகணும். யாரு இருக்காங்க, யாரு இல்ல, யாரு நமக்கு கூட நிக்க போறாங்க, யாரு துரத்த போறாங்க, யாரு புறக்கணிக்க போறாங்க, யாரு அன்பா பேச போறாங்க, யாரு அவதூறு செய்ய போறாங்க, எதை பற்றியும் கவலை இல்லை. ஒரே கவலை தான், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். நல்ல காரியங்கள் செய்யறதுனால, ஒரு முஸ்லீம் பெண்ணாக இருந்து செய்யறதுனால உடைய பாஸ்போர்ட் முடக்கப்படுகிறது. ஹிஜாப் போராட்டங்கள்ல பேசுனதுக்கு, சிஏஏ போராட்டங்கள்ல பேசுனதுக்கு ஏகப்பட்ட கேசஸ் போட்டு வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு இழுக்கணும், அங்க இழுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், பல சூழ்ச்சிகள். நான் பல இடத்துல சொல்லி கொண்டுதான் இருக்கிறேன். இங்க வேண்டுமானாலும் என்னுடைய விசாவை நீங்கள் முடக்கலாம். அல்லாஹ் தரக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கான விசாவை உங்க யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. சுப்ஹானல்லாஹ். அப்போ இந்த எண்ணத்தை இறைவன் அறிந்ததா இருக்கனாலதான் இவ்வளவு அன்புள்ளங்களை இறைவன் உருவாக்கி தந்தான். இயங்கக்கூடிய பெண்மணிகள் அத்தனை பேர் குடும்பத்திலையும் பல சிக்கல்கள், அதெல்லாம் தாண்டி தான் இயங்குறாங்க அல்லாஹ்வோட பாதையில ஏதாவது செஞ்சாகணும் அப்படின்னு. இப்ப நீங்களும் அதே போல செய்யுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள். அல்லாஹ் அந்த சூழலை உருவாக்குவான், உயர்ந்த சுவனத்தை நம்ம எல்லாருக்கும் தருவான். நீங்க இந்த இம்மையில எதையெல்லாம் பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது எதுவுமோ யாருமோ பெரியவர்கள் இல்லை.
ரசூல்லா மட்டும்தான் மறுமையில வந்து என்னுடைய உம்மத் உங்க பாவங்களெல்லாம் மன்னிச்சு அல்லாஹ் நீ சொர்க்கத்தை குடுன்னு கேட்க முடியும். அவங்க ஒருத்தர் மட்டும்தான் கேட்க முடியும்னா நீங்க ரசூல்லாவுக்காக வாழணுமா, அவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணுமா, அவங்க சொன்னபடி வாழ்க்கையை நகர்த்தணுமா, இல்ல இம்மையினுடைய எக்ஸெட்ரா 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 காட்டுற வழியிலையும் அவங்க சொல்றதையும் கேட்கணுமா, அவங்க சொல்றபடி நடக்கணுமான்னு முடிவு பண்ணிக்கணும். உங்களுடைய துவாவால் அது சரியாகும். அன்னை ஆசியா தான் எக்ஸாம்பிள். எனக்கு வீட்டுல சிறந்த சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அன்னை ஆசியா தான் எக்ஸாம்பிள், அன்னை மரியம் தான் எக்ஸாம்பிள். அப்படின்னா அந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம் பிள்ளைகள் அனைவரையும் இறைவன் சாலிகான பிள்ளைகளாக ஆக்கி தருவானாக. நம்முடைய கபர்களை எல்லாம் இறைவன் வெளிச்சமாக ஆக்கி தருவானாக. நம்முடைய பலவீனங்களை எல்லாம் இறைவன் மாற்றுவானாக. அதையே ஈமானின் பலமாக ஆக்கி தருவானாக. இத்தனை நாள் என்ன தவறுகளையெல்லாம் அறிந்தோ அறியாமலோ செய்தோமோ அந்த அத்தனை தவறுகளையும் இறைவன் மன்னிப்பானாக. நிறைய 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 ரசுல்லாவினுடைய அத்தனை ஷரியத்தையும் கடைபிடிக்கிற பாக்கியத்தை இறைவன் தருவானாக. வரதட்சணை என்ற கொடுமையிலிருந்து எங்கள் பெண்களை மீட்டெடுப்பானாக. பாலியல் வன்கொடுமையிலிருந்தும் குடும்ப வன்முறையிலிருந்தும் எங்கள் சமூகத்தை இறைவன் பாதுகாப்பானாக. பெண்கள் பாதுகாப்பில்லாத இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கான பாதுகாப்பை நீயே உறுதி செய்வாயாக. சிறந்த ஈமானை முழுமையடைவதற்கான அத்தனை வழிகளையும் எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. மறுமையில் மேலான நபிகளாரோடு உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழும் பாக்கியத்தை தருவாயாக. நல்லோரின் கூட்டங்களோடு எங்களை சேர்த்து வைப்பாயாக. உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எங்களுக்கு நீ வழங்குவாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.